ஒரு வழியாக படித்து முடித்து வேலைக்கு போய் திருமணமும் ஆகி முதல் குழந்தைக்கு ஒரு தாய் தந்தையாக ஆகும் பொழுது மருத்துவமனையில் என்ன குழந்தை அப்படின்னு அவங்க தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா மருத்துவர்கள் சொல்வதில்லை. அனைத்து மருத்துவமனைகளிலும் ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கும், கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்பது அறிவிப்பது சட்டப்படி குற்றமாகும் அப்படின்னு. அதனால் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அப்போ தான் ஜாதகத்தை தூக்கிட்டு பிறக்க போகிற குழந்தை என்ன குழந்தை அப்படின்னு சொல்லி ஜோசியர்கிட்ட போவாங்க. அப்படி போகும்போது என்ன குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது இந்த ஜாதக ரீதியாக ஒரு ரியல் எக்ஸ்பிளனேஷன், ஒரு உண்மையான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த ஜாதக அமைப்பின்படி ரிஷப லக்கணம், லக்கணத்துக்கு ஐந்தில் புதன் சூரியன், ஆறில் சுக்கிரன் செவ்வாய், ஏழில் குரு, ஒம்பது ஒம்போதில் சனி, பதினொன்றில் கேது சந்திரன். எல்லாம் டிகிரி வாய்ஸ்லேயே இருக்குது. சரி, அப்போது பொதுவாக முதல் குழந்தைக்கு நம்ம அஞ்சாம் பாவகத்தை பார்ப்போம். ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் பாவக அதிபதி, ஐந்தாம் பாவக காரகன், ஐந்தாம் பாவகத்தினுடைய தொடர்பு பெற்ற கிரகங்கள். இதில் ஒரு இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் நம்ம பார்க்கும்போது முதல்ல அந்த ஐந்தாம் பாவகம் என்ன வீடாக வருகிறது, ஆண் வீடா பெண் வீடா? இதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஒரு கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து முக்கியமாக ஆண் பெண் வீடா அப்படின்னு தான் முதல் கண்டுபிடிக்கணும். அப்படி நம்ம பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி மேசம் ஆண் வீடு, ரிஷபம் பெண் வீடு, இப்படி மாறி மாறி ஆண் வீடு பெண் வீடுன்னு வரும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்கணத்துக்கு ஐந்தாம் வீடு பெண் வீடாக வரும். புதனும் சூரியனை தவிர ஐந்தாம் பாவத்துக்கு எந்த தொடர்புகளும் இல்லை. ஐந்தாம் பாவகத்தில் ஐந்தாம் பாவகாதிபதி புதன் மூல திரிகோண பலத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெறும் ஒரே கிரகம் புதன் தான். அனைத்து கிரகங்கள்லையுமே ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் இந்த மூன்றையும் உள்ளடக்கிய அனைத்து பவர்களையும் இரு ஒன்றாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். புத்திசாலி கிரகம் தான். கூட சூரியனோட இருக்கார். சூரியனிடம் புதனுக்கு அஸ்தமன தோஷம் இல்லை. இருபத்தொம்போது டிகிரி விட்டு புதன் அங்கே விலக முடியாது. அப்போது ஐந்தாம் பாவகம் ஒரு தன்னுடைய சொந்த வீட்டில் மூல திரிகோண பலத்தில் உச்ச வீட்டில் புதன் இருக்கிறார். பன்னெண்டு டிகிரியில் இருக்க சூரியன் அங்கே வந்து இருபத்தி மூணு டிகிரியில் இருக்க கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஒம்பது டிகிரி டிஃப்ரெண்ட்டில் இருந்தாலும் சூரியனுக்கு அஸ்தமன தோஷம் இல்லை. அதாவது புதனுக்கு அஸ்தமன தோஷம் இல்லை. சூரியன் புதனை புதனை வந்து அதாவது புதன் சூரியனை நண்பராக நினைக்கக்கூடியவர். அப்போது அங்கே சூரியனுக்கு பகை வீடு இல்லை, நட்பு வீடு தான். ஐந்தாம் பாவக காரகன் குரு ஐந்தாம் பாவகத்துக்கு மூன்றில் மறைந்தாலும் அங்கே சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். சந்திரன் கெட்டிருக்காரா, நல்லா இருக்காரா, நல்லா இல்லையான்னு பார்க்கணும் இல்லையா? அங்கே கேது இரண்டு டிகிரியில் இருக்கிறார், சந்திரன் பதினாறு டிகிரியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு டிகிரி விலகிய நிலையில தான் அமாவாசை, இது பௌர்ணமியை தாண்டிய நிலையில் ஒரு ஒளி புரிந்த நிலையில் தான் சந்திரன் இருக்கிறார். அப்போ அந்த சந்திர அதியோகத்திலேயே ஐந்தாம் பாவகம் ஆறு ஏழு இந்த மூன்று பாவகமும் ஐந்தாம் பாவக காரகன் குருவும் அந்த சந்திரனுடைய அதியோக பார்வையில் இருக்கிறதுனால இந்த பாவகத்துக்கு ஐந்தாம் பாவகம் ஆண் கி அதாவது பெண் கிரக வீடாகி புதன் ஒரு அலி கிரகம். அப்போது அந்த இணைந்த கிரகம் அந்த பாவத்தினுடைய ஆளுமைக்கு உட்பட்டு தான் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது சூரியன் கிரகம் அல்ல, சூரியன் ஒரு நட்சத்திரம். சூரியனை புதன் நண்பனாக நினைப்பவர். புதன் அலிக்கிரகம். அப்போ அந்த அந்த வீட்டினுடைய ஆண் அதாவது பெண் கிரக வீடு. அப்போது அந்த வீட்டுக்கு வேற எந்த ஒரு பாவ தொடர்புகளும் இல்லை. ஒரு ஆண் கிரக தொடர்பு அந்த வீட்டுக்கு இல்லை. ஒரு குருவினுடைய தொடர்போ செவ்வாயினுடைய தொடர்போ அந்த ஐந்தாம் பாவத்துக்கு இல்லை. நம்ம தெளிவாக வந்து ஒரு முதல் ஒரு குழந்தையை வந்து நம்ம வந்து முதல் குழந்தை ஐந்தாம் பாவத்தை பார்க்கும் பொழுது என்ன குழந்தை பிறக்குங்கிறதுக்கு மெயினாக போயிடணும். ஐந்தாம் பாவகம், பாவகாதிபதி, பாவக காரகன், பார்க்கும் சேர்க்கும் இணைந்த கிரகங்கள், இதுக்கு போயிடணும். அப்போது இந்த ஐந்தாம் பாவத்தில் முழுசாக சந்திரனுடைய அதியோக பார்வை இருக்குது. ஆண் கிரக தொடர்பு எதுவுமே இல்லை. அது ஒரு பெண் கிரக வீடு. புதன் அலி கிரகம், பெண் கிரகத்தை போல் தான் அந்த செயல்பட்டாகணும். சூரியன் ஒரு நட்சத்திரம், அது கிரகம் இல்லை. அப்படிங்கிற ஒரு நிலையில் ஒரு தெளிவான முடிவை எடுத்துடலாம். முதல் குழந்தை பிறக்க போகிறது பெண் குழந்தை தான் முடிவாக சொல்லிடலாம். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? ஓரளவு கிளியர் பண்ணியாச்சு. எந்த ஆண் கிரக தொடர்பும் அந்த ஐந்தாம் பாவத்துக்கு இல்லை. ஐந்தாம் பாவமும் ஒரு பெண் கிரக வீடாக வருது. புதன் ஒரு அலி நட்சத்திரம், வேற அந்த ஆண் கிரக தொடர்பு அந்த புதனுக்கு இல்லை. சூரியன் நட்சத்திரம், கிரகம் அல்ல. அப்போது ஒரு அந்த பெண் வீட்டினுடைய பிரதி ஒரு பலனை தான் வந்து அந்த கிரகம் பிரதிபலிக்கும். ஒரு அலிகிரகமாக இருக்கிய புதன் ஒரு மூன்று, அதாவது ஆட்சி உச்ச மூல திரிகோணம் மூன்றையும் ஒரு ஒரு சேர கொடுக்கக்கூடிய புதன் அங்கே பெண் கிரக ராசியில் இருக்கிறனால பெண் குழந்தைக்கு வாய்ப்புகள் அதிகம். வாய்ப்புகள் அதிகம் இல்லை, பெண் குழந்தை தான் பிறக்கும். வேறு எந்த தொடர்புகளும் அந்த புதனுக்கு இல்லை. அப்படிங்கிற நிலையில் ஒரு முதல் குழந்தை பெண் குழந்தை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பெண் குழந்தை தான். சரி, அடுத்து வரக்கூடிய குழந்தை என்ன குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத இதுலேயே நம்ம பார்க்கலாம். அவர் அந்த இந்த ஜாதகப்படி இரண்டாவது குழந்தை என்ன குழந்தை பிறக்கும் அதை நம்ம வந்து தசாபுத்தி அமைப்புகளை தான் நம்ம கொண்டு வந்துடணும். சரி, ரெண்டாவது குழந்தை பிறக்கும் பொழுது அதுக்கு நடக்கக்கூடிய முதல் தசாபுத்திகள் கொண்டாந்துடணும். என்ன தசாபுத்திகள் நடக்குது? சந்திர தசையில் கேது புத்தி நடக்குது. முதல் குழந்தை பெண் குழந்தை ஆயிடுச்சு. அந்த பெண் குழந்தையோட ஜாதகத்தை வச்சு ஒரு இளைய இளைய சகோதர பாவகத்தை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஜாதகத்திலேயே இரண்டாவது குழந்தை என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு நம்ம முதல் கணிக்கணும்னா அதே தத்துவம் தான். ஆண் பெண் வீடு, அந்த நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அதை வச்சு நம்ம கணக்கு பண்ணிடுறோம். இப்போது இரண்டாவது குழந்தைக்கு நடக்கும் பொழுது சந்திர தசையில் கேது புத்தி நடக்குது. அப்போது அந்த வீடு ஒரு ஆண் கிரக வீடு, ஆண் கிரக வீடு. அங்கே கேது இருக்கிறார். அந்த பாவத்துக்கு அந்த வீட்டு அதிபதியை பார்க்கிறார். சுக்கிரன் ராகுவுடன் கிரகணமாயிருக்கிறார். சுக்கிரன் பார்க்கிறார், பெண் கிரகம்தான். ஆனால் ராகு ரெண்டு டிகிரிலையும் சுக்கிரன் ஆறு டிகிரியில் நாலு டிகிரிக்குள் சு சுக்கிரன் வந்து கிரகணமாகிவிட்டார். செவ்வாய் இருப்பது இருபத்தி எட்டு டிகிரி. செவ்வாய் இருபத்தெட்டு டிகிரியிலிருந்து ஒரு சுபரின் வீட்டிலிருந்து அந்த சந்திர அதியோக பார்வையிலிருந்து சுபகிரக வீட்டில் இருக்கிறார். சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறார். தன் வீட்டை தானே பார்க்கிறார். அது ஆண் கிரக வீடாக இருக்கிறது. அப்போது இதில் வலு எதுக்கு அதிகம்? தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். இந்த லக்கணத்துக்கு மூன்று கூடையவர் சந்திரன். அந்த சந்திரனும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறார். சுக்கிரனின் பார்வை அங்கே வேலை செய்யாது. ஏன்னா சுக்கிரன் கிரகணமான கிர கிரகணமான கிரகத்துக்கு பார்வை இல்லை. சரியா புரியுதுங்களா? அப்போது தசாபுத்தி நாட்களின்படி லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடமாகி சந்திர தசையில் கேது புத்தி நடந்து தன் வீட்டை செவ்வாய் ஒரு காரகன், அதாவது அந்த வீட்டினுடைய அதிபதியான செவ்வாய் ஆண் வீடாகி அதனுடைய அதிபதியான ஆண் கிரகமான செவ்வாய் ஒரு சுபரின் வீட்டிலிருந்து சந்திரனின் பார்வையை வாங்கி பார்க்கிறார். கேது புத்தி நடக்குது. கேது அந்த வீட்டின் அதிபதி போல பலன் கொடுப்பார். செவ்வாயை போல தான் பலன் கொடுத்தாக வேண்டும். அப்போது ஒரு அளவுக்கு நல்ல தெளிவாகவே நம்ம வந்து இது ஆண் கிரக வீடு, அந்த வீட்டு அதிபதியை பார்க்குது. கேதும் தன் வீட்டு அதிபதி புதிய பலன் செய்வார். இங்கே சுப அதாவது பெண் கிரக தொடர்பை விட ஆண் கிரக தொடர்பு அதிகமாக இருக்கிறது. அப்போது பிறக்கக்கூடிய குழந்தை இரண்டாவது குழந்தை நம்ம ஆண் குழந்தை தான் பிறக்க போகுது அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் சந்தேகத்துக்கு அடுத்தது முதல் குழந்தை பெண் குழந்தை இருக்குது இல்லையா, அந்த பெண் குழந்தை ஜாதக அமைப்பின்படி மூன்றாம் பாவம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம அதையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இதுதான் அந்த குழந்தையினுடைய முதல் குழந்தையினுடைய அந்த பிறந்த பெண் குழந்தையினுடைய ஜாதகம். அதாவது லக்கணம் கும்பலக்கணம், நான்கில் ராகு, எட்டில் செவ்வாய் புதன் சூரியன், பத்தில் சுக்கிரன் கேது, பதினொன்னில் சந்திரன், பன்னெண்டில் குரு சனி. இப்போது இது வந்து முதல் குழந்தையினுடைய பெண் குழந்தையினுடைய ஜாதகம். இப்போ இதுக்கு இளைய சகோதரத்தை தான் நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்போது மூன்றாம் பாவகம் இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவத்துக்கு ஏதாவது தொடர்புகள் இருக்கா? மூன்றாம் பாவக அதிபதியை பார்க்கிறார் இல்லையா? மூன்றாம் வீடு ஆண் கிரக வீடாகி, மேசராசி ஆண் கிரக வீடு, மேசராசி அதாவது இந்த கும்ப லக்கணத்துக்கு மூன்றாம் இடமாகிய இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய மூன்றாம் பாவகம் மேசராசியாகி அதுவும் ஆண் ராசியாகி செவ்வாயின் இப்போ எட்டாம் பார்வையில் இருக்கிறார். அப்போ பார்வை வந்து ஒரு கெடுக்குமே, ஒரு சுபக்கிரகங்களின் தொடர்பு ஒரு விதிவிலக்கு. குரு இருபத்தெட்டு டிகிரியில் இருக்க செவ்வாய் இருபத்தி மூணு டிகிரியிலிருந்து எட்டாம் பார்வையாக பார்க்குறார். புரியுதுங்களா? செவ்வாய் எட்டாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை குருவின் பார்வை ஐந்து டிகிரிக்குள், அங்கே வந்து சனி பன்னெண்டு டிகிரியிலும் குரு இருபத்தெட்டு டிகிரியிலும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு டிகிரி விலகிய நிலையில் தான் குரு இருக்கிறார். அந்த நீசத்தை தாண்டி தாண்டிய நிலையில் தான் இருக்கிறார். அப்படியே நீசமாக இருந்தாலும் ஒரு தனி மனி தனி மனிதருக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ கொடுக்க வேண்டியதை அந்த குரு கொடுப்பார். ராகுவிடையோ அதாவது கிரகணமாகாமல் சனி ரொம்ப நெருங்காமல் இருக்கிற நிலையில் அந்த குரு அவங்களுக்கு செய்ய வேண்டியதை கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவார். அப்போது செவ்வாய் அதாவது ஒரு இரண்டு ஆண் கிரக தொடர்புகள் இங்கே வருகிறது. ஒன்று, இந்த குழந்தையினுடைய மூன்றாம் பாவகம் ஆண் கிரக ராசியாகி அந்த ஆண் கிரக ராசிக்கு ஒரு அதாவது ஆண் கிரகமான குருவின் பார்வையை வாங்கிய இன்னொரு ஆண் கிரகமான செவ்வாய் தன் வீட்டை குருவின் பார்வையை வாங்கி ஒரு சுபநிலை அடைந்து தன்னுடைய வீ வீட்டை வந்து அதே மாதிரி காரகன் இளைய அதாவது சகோதர காரகன் மூன்றாம் இடத்துக்கு காரகன் வந்து செவ்வாய் காரகனும் ஆகி தன் வீட்டை குருவின் ஐந்து குருவினுடைய பார்வையை ஐந்து டிகிரிக்குள் வாங்கி தன் வீட்டை தானே பார்த்த நிலையில் இங்கே எந்த சுபக்கிரக அதாவது எந்த ஒரு பெண் கிரக தொடர்பும் இல்லை. இங்கே வந்து குரு செவ்வாய் இரண்டு ஆண் கிரகமாகி அதே மாதிரி இளைய சகோதர, அதாவது சகோதர காரணக காரண காரண சகோதர காரகன்னு சொல்கிறோம் இல்லையா, சகோதர காரகனாகவும் ஆகி செவ்வாய் தன் வீட்டை குருவின் பார்வையை வாங்கி ஒரு சுபநிலை அடைந்து அந்த இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய மூன்றாம் பாவத்தை தன் வீட்டை தானே பார்க்கிற நிலையில் ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துடலாம். ஆண் கிரக வீடு, செவ்வாய் அங்கே சுபநிலை, குருவினுடைய ஒன்பதாம் பார்வையை வாங்கி ஐந்து டிகிரிக்குள் வாங்கியிருக்கிறார். செவ்வாய் இருபத்தி மூணு டிகிரியில் இருக்க குரு இருபத்தெட்டு டிகிரியில் இருக்கிறார். அப்போ ஐந்து டிகிரிக்குள் குருவினுடைய பார்வையை வாங்கி சுபநிலை அடைந்து தன் வீட்டை காரகனுமாகி தன்னுடைய அந்த வீட்டுக்கு மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியும் ஆகி அந்த ஒரு சுபநிலையில் பார்க்கறனால இரண்டு ஆண் கிரகங்கள் சம்பந்தப்பட்ட பார்வை அந்த மூன்றாம் பாவத்துக்கு இருக்கிறனால ஆண் கிரக ரகசியாகவும் இருக்கிறனால கன்ஃபார்ம் பையன்தான் பிறக்குன்னு ஒரு தெளிவான முடிவுக்கு நம்ம வந்துடலாம். பொதுவாக நம்ம வந்து ஒரு குழந்தைக்கு எடுக்கும் பொழுது மட்டும் ஆண் ராசி பெண் ராசி எடுத்துடணும். அந்த ஆண் ராசியில் யாருது, அந்த ஆண் ராசிக்கு என்ன தொடர்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துகிட்டு தான் அந்த பாவத்தில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் எது, ஐந்தாம் பாவகாதிபதி, ஐந்தாம் பாவகாரகன், இதெல்லாம் பார்த்துட்டு இரண்டாவது குழந்தைக்கு அந்த முதல் குழந்தையினுடைய மூன்றாம் பாவத்தோட என்ன தொடர்புகள் வருகிறதுங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம்னா நம்ம என்ன குழந்தை பிறக்குதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போது இந்த ஜா ஜாதகத்துக்கு, அதாவது மறுபடியும் அந்த ஜாதகத்துக்கு வந்துடுவோம். இவரோட ஜாதக அமைப்பின்படி தன அவருக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாகவும் இரண்டாவது குழந்தை ஆண் குழந்தையும் பிறக்கும்னு நம்ம ஒரு தெளிவாக முடிவு பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் எல்லாத்தோடைய ஜாதகத்துலேயும் அப்படியே புள்ளி போட்ட மாதிரி இருக்கும். நம்ம கணிக்க தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அப்போ ஆண் குழந்தை எப்படி நம்ம பார்க்குறது, பெண் குழந்தை எப்படி பார்க்குறது, தசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். தசாபுத்திகள் அடிப்படையில் தான் நடக்கும். அப்போது ஒரு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறது நம்ம பார்த்து ஒரு தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி. Thanks for வாட்சிங்.